பெருந்தொற்று வந்ததுல இருந்து உலகமே தலைகீழா மாறி போச்சு. முன்ன மாதிரி எதுலையுமே ஒரு சந்தோஷமோ கலரோ இல்லாம எல்லாம் டல் அடிக்குது. கொடுமை என்னன்னா, அந்த வைரஸ் நம்ம கிட்ட இருந்த பழைய உற்சாகத்தையும் சேர்த்து காலி பண்ணிருச்சு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கும் அப்படிதானே தோணுது? ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் இந்த வருஷம் என்னோட வருஷம்டான்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். ஆனா 2024ம் நம்ம வருஷமா இல்ல. இப்ப ஓடுற 2025ம் அப்படி இருக்க போறது இல்ல. நீங்களா சண்டை போட்டு வாங்கிக்கலன்னா அடுத்த 2026 கூட உங்களுக்கு கை கொடுக்காது. நான் உங்களுக்கு வெத்து மோட்டிவேஷன் கொடுக்க வரல. அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு சர்க்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி தித்திக்கும். ஆனா சீக்கிரமே காணாம போயிடும். இல்லாததை சொல்லி ஆசை காட்டவும் நான் வரல. ஆனா 2026வது வருஷத்தை உங்க வருஷமா மாத்த என்ன வழின்னு சொல்லவும், தேவைப்பட்டா உங்களை தட்டி எழுப்பி விடவும் தான் வந்திருக்கேன். இங்கதான் பிரச்சனையே. நீங்க முயற்சி பண்றீங்க, இல்லைன்னா முயற்சி பண்றதா நம்புறீங்க. ஒரு டயட்டை ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்ல ஜிம்முக்கு போயிருப்பீங்க. 2 வாரத்துல வேலை வந்துருச்சு, டைம் இல்லைன்னு சொல்லி கைவிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா நான் நல்லா இருக்கணும்னு ஒரு பொதுவான இலக்கை வச்சிருப்பீங்க. எதுல நல்லா இருக்கணும்? நீங்க பிறந்ததுல இருந்தே நல்லா தானே மூச்சு விட்டுட்டு இருக்கீங்க. உண்மையை புரிஞ்சுக்கோங்க. சும்மா முயற்சி மட்டும் பண்றது பத்தாது. வாழ்க்கை சரியில்லைன்னு நீங்க தோத்து போகல. வாழ்க்கை அப்படித்தான். ஏதோ அதிசயம் நடந்து எல்லாமே தானா சரியாயிடும்னு காத்துக்கிட்டு இருக்கிறது தான் உங்க பிரச்சனை. அப்படி நடக்காது. உங்க லட்சியத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க தான் மாறணும். அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற பெரிய சொத்து உங்க நேரம்தான். எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்ற பொய்யை முதல்ல நிறுத்துங்க. நேத்து 3 மணி நேரம் இன்ஸ்டாகிராம் பார்க்க உங்களுக்கு நேரம் இருந்துச்சு. 4 தடவை பார்த்த அதே பழைய சீரியலை 5வது தடவை பார்க்கவும் நேரம் இருந்துச்சு. ஒண்ணுமே செய்யாம உட்காந்து எனக்கு நேரமே இல்லையேன்னு புலம்புறதுக்கும் நேரம் இருந்துச்சு. நிஜம் என்னன்னா உங்களுக்கு நேரம் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்தணும்னு தான் உங்களுக்கு தெரியல. ஒரு சின்ன கணக்கு போடுவோம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். அதுல ஒரு 8 மணி நேரம் தூக்கம்னு வச்சுக்கலாம். இன்னொரு 8 மணி நேரம் வேலைக்கோ படிப்புக்கோ போயிடும். 2 மணி நேரம் சாப்பாடு குளியல்னு எடுத்துக்கிட்டாலும் மீதி உங்களுக்கு 6 மணி நேரம் இருக்கு. இப்ப சொல்லுங்க, அந்த 6 மணி நேரத்துல என்னத்தை செஞ்சிச்சீங்க? பதில் சொல்ல திக்குமுக்கு ஆடுச்சுன்னா பிரச்சனை எங்க இருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். வாய்ப்பெல்லாம் உங்க கண்ணு முன்னாடி தான் கொட்டி கிடக்கு. நீங்க தான் கண்டுக்கிறது இல்ல. இந்த காலத்துல எதை வேணாலும் இலவசமா இல்லைன்னா ரொம்ப கம்மி காசுல கத்துக்க முடியும். தொழில் தொடங்கணுமா? யூடியூப்ல சொல்லித்தராங்க. பிசினஸ் எப்படி பண்ணணும்னு AI கூட ஐடியா கொடுக்குது. உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணுமா? அதுக்கு 1008 ஆப்ஸ் யூடியூப் சேனல்னு இருக்கு. புதுசா ஏதாவது திறமையை வளர்த்துக்கணுமா? நல்ல நல்ல கிரியேட்டர்ஸை ஃபாலோ பண்ணா இன்ஸ்டாகிராம்ல கூட பல விஷயங்களை கத்துக்கலாம். ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு எதுக்கு உங்க போனை மீம்ஸ் பார்த்து நேரத்தை வேஸ்ட் பண்ண மட்டும் யூஸ் பண்றீங்க? தப்பு டெக்னாலஜி மேல இல்ல, உங்க மேல. உங்க போனை நீங்க ஒரு விளையாட்டு பொருளா நினைச்சா உங்க வாழ்க்கை ஒரு கேலி கூத்தா மாறிடும். சரி, வழிகள் இருந்தா மட்டும் போதுமா? ஒரு திட்டம் வேணும்ல. நான் காசு சேர்க்கணும்னு சொல்றது நல்ல விஷயம்தான். ஆனா உங்க செலவை கணக்கு பாக்குறீங்களா? உடம்பை குறைக்க போறேன்னு சொல்றது சூப்பர் தான். ஆனா அதுக்குன்னு ஒரு பயிற்சி திட்டம் இருக்கா? சிஸ்டம்ங்கிறது தான் ரகசியம். அதாவது சின்ன சின்ன நல்ல பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து செய்யற அந்த போர் அடிக்கிற வேலைதான் உங்க வாழ்க்கையை மாத்தும். அதுதான் அந்த எழுந்திருச்சு கஷ்டப்படுற கலை. உண்மை என்னன்னா, வெற்றிங்கிறது அவ்வளவு ஒன்றும் ஜாலியான மேட்டர் கிடையாது. நல்லா தூக்கம் வரும்போது படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறது தான் வெற்றி. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகாம உட்கார்ந்து படிக்கிறது தான் வெற்றி. யாரும் பார்க்காத போதும் கைத்தட்டாத போதும் கஷ்டப்பட்டு உழைக்கிறது தான் வெற்றி. கஷ்டப்படுறது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, ஆனா அது ரொம்ப அவசியமான ஒண்ணு. நம்ம கிட்ட இல்லாத வசதிகளே இல்லை. பணம் சம்பாதிக்கணுமா? வழிகள் ஆயிரம் இருக்கு. மேடையில பேச, கோடிங் எழுத, படம் வரைய, ஏன் ஃபுல் வெட்ட கூட கத்துக்கணும்னாலும் கூகுள்ல தட்டுனா போதும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா நீங்க வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படல, வாய்ப்பை பயன்படுத்தாம கஷ்டப்படுறீங்க. அத்தியாயம் 2. எல்லாம் பேலன்ஸ் பண்ணலாங்கிறது ஒரு கட்டுக்கதை. வேலை, குடும்பம், ஓய்வு, முன்னேற்றம்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சரியா பேலன்ஸ் பண்ண முடியும்னு நம்ம எல்லாரையும் நம்ப வச்சிருக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு கதை. உங்களுக்கு உண்மையிலேயே ஒன்று வேணும்னா மற்ற சில விஷயங்களை விட்டே ஆகணும். உங்களே வர்த்திக்க சொல்லல, ஆனா உங்க வாழ்க்கை இதை நம்பித்தான் இருக்குங்கிற அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஏன்னா நிஜமாவே உங்க வாழ்க்கை அதை நம்பித்தான் இருக்கு. உங்க லட்சியம் நடந்தா நடக்கட்டும்னு இருக்கக்கூடாது. அதுதான் உங்க முழு கவனமாகவும் இருக்கணும். உண்மையிலேயே அதுக்காக உழைக்கிறீங்களா, இல்ல உழைக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா? நீங்க நினைச்ச இடத்துல நீங்க இல்லைன்னா அதுக்கு காரணம் இந்த உலகமா, இல்ல நீங்க முழுசா முயற்சி பண்ணாததான்னு நேர்மையா யோசிச்சு பாருங்க. நீங்க எடுக்கிற முடிவு தான் உங்க தலையெழுத்தைய மாத்தும். நான் ஒன்னும் பெரிய பரிசுத்தவான் இல்லை, ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்வேன். என் வாழ்க்கையில இப்போ இருக்கிற மாதிரி ஒரு சிறந்த வெர்ஷனா நான் முன்னாடி இருந்ததே இல்லை. ஏன்னா வாழ்க்கை எனக்கு வெற்றியை தட்டில் வச்சு தரும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கிறதை நிறுத்திட்டேன். நானே அதை மல்லு கட்டி வாங்க ஆரம்பிச்சேன். அத்தியாயம் 3. இது உங்களுக்கு ஒரு கடைசி எச்சரிக்கை. கடைசியா சில மோட்டிவேஷன் வசனம் பேசி முடிக்க நான் விரும்பல. ஏன்னா இதை கேட்டும் நீங்க ஜெயிக்காம கூட போகலாம். அது முழுக்க முழுக்க உங்க கையில தான் இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். உண்மையாவே உழைக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா 2026 தான். நீங்க அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு சொல்றதை நிறுத்திட்டு இந்த வருஷம் என்னதுடான்னு சொல்ற முதல் வருஷமா இருக்கும். இந்த உலகம் இப்படியே தான் கலர் இல்லாம டல்லா இருக்கும். ஆனா நீங்க உங்களை சரி செஞ்சுக்கலாம். ஒருவேளை அது உங்க வாழ்க்கைக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கலாம். இப்போ சொல்லுங்க, மாறத் தயாரா? இல்ல அடுத்த வருஷமும் நாம இதே பல்லவியை பாட போறோமா? முடிவு உங்க கையில.